வராளா வராளா காட்டு நாச்சி வரம் தாராளா தாராளா காட்டு நாச்சி.
மனசுக்கே தவறம் கொடுக்க வரலாம், மனசுக்கே தவறம் கொடுக்க வரலாம்.
ஏ வராளா கை கை கொண்டு வராளா
மகராசி காட்டு நாச்சி வரலாம், மக்களுக்கு சொந்தக்காரி வரலாம்.
ஏ வராளா ஏ வராளா
வரலாம் வரலாம் காட்டு நாச்சி வரம் தரலாம் தரலாம் காட்டு நாச்சி
தக்காளி பழங்கேற்க வராளா அது தக்காளி பழங்கேற்க வராளா.
வரலாம் வரலாம்
காரைக்குடியில் முத்துமாரி வராளா, இந்த காரைக்குடி முத்து மாரி வராளா.
வரலாம் வரலாம்.
அது வராளா மாறாளா முத்து மாரி வரம் தாராளா தாராளா முத்து மாரி.
பச்சிலைய கையில் எடுத்து வரலாம், பச்சிலைய கையில் எடுத்து வரலாம்.
ஏ வராளா ஏ வராளா
பாதவழி சுத்தியுமே வரலாம், பாதவழி சுத்தியுமே வரலாம்.
ஏ வந்துட்டாளா ஏ வராளா.
வரலாம் வரலாம் காட்டு நாச்சி வரலாம் வரலாம் காட்டு நாச்சியே
அக்கினியா தட்டிக்காரி வராளா, அக்கினியா அக்கினியா தட்டிக்காரி வராளா, அழகர் மலை சொந்தக்காரி வராளா, வீட்டுக்காரி வராளா.
வரலாம் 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 வரலாம்.
அடி வராளா வராளா ராகாயமா வராளா ராகாயமா.
தீராவின தீர்ப்பவளோ வரலாம், தீராவின தீர்ப்பவளோ வரலாம்.
ஏ வராளே ஏ வராளே
தீர்த்தகர ராக்காயி வரலாம், தீர்த்தகர ராக்காயி வருவாளா.
ஏ வராளே ஏ வராளே.
வரலாம் வரலாம் ராக்காயி வர தரலாம் தரலாம் ராக்காயி
ஏ மூக்கு நல்ல மணி அழகி வராளா, ஏ முல்லை புகான் கொண்ட காரி வராளா, ஏ முத்த பேச்சு எந்த வேலை வராளா.
வரலாம் வரலாம் வரலாம்.
அது வராளா வராளா பேச்சியம்மா வரம் தாராளா தாராளா பேச்சியம்மா.
பட்டு நல்ல புடவக்காரி வரலாம், பட்டு நல்ல புடவக்காரி வரலாம்.
ஏ வராளா ஏ வந்துட்டாளா
பாதுகாக்க இந்த நேரம் வரலாம், பாதுகாக்க இந்த நேரம் வரலாம்.
ஏ வராளா ஏ வராளா.
வரலாம் வரலாம் மாரியம்மா வரம் தரலாம் தரலாம் காளியம்மா
ஏ உச்சி நல்ல விட்டு காரி வராளா, அவன் உச்சி நல்ல உச்சி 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 நல்ல விட்டு காரி வராளா.
வரலாம் வரலாம்
ஏ உள்ளங்கையா மச்ச காரி வராளா, ஏ உத்தமியா காட்டு நாச்சி வராளா.
வரலாம் வரலாம்.
வராளா வராளா காட்டு நாச்சி வர தாராளா தாராளா காட்டு நாச்சி.
செவ்வந்தி பூவெடுத்து வரலாம், செவ்வந்தி பூவெடுத்து வரலாம், சித்தாடு கட்டிக்கிட்டு வரலாம், சித்தாடு கட்டிக்கிட்டு வரலாம், வரலாம் வரலாம் மாரியம்மா வர தரலாம் தரலாம் காளியம்மா
ஏ வராளா ஏ வராளா ஏ வந்துட்டாளா ஏ வராளா ஏ வேசாப்பு மாலக்காரி வராளா ஏ வேசாப்பு மாலக்காரி வராளா ஏ ராசாத்தி காட்டு நாச்சிய வராளா இந்த கீழ கோட்டை நாச்சியாக வராளா அது வராளா வராளா காட்டு நாச்சி வர தாராளா தாராளா காட்டு நாச்சி.
வரலாம் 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 வரலாம். உருவமில்லா சிலை அழகி வரலாம், உருவமில்லா சிலை அழகி வரலாம், உத்தமிய காட்டு நாச்சி வரலாம், உத்தமியா காட்டு நாச்சி வரலாம், வரலாம் வரலாம் மாரியம்மா வர தரலாம் தரலாம் காளியம்மா
ஏ வராளா ஏ வராளா ஏ வந்துட்டாளா ஏ கண்டாங்கி சேலக்காரி வராளா என் கணத்தை முன்னோ கொண்ட காரி வராளா என் கட்டழகி ரக்காய வராளா அது வராளா வராளா ரக்காயமா வர தாராளா தாராளா ராக்காயமா.
வரலாம் வரலாம். மல்லிகப்பூ மாலகாரி வரலாம், மல்லிகப்பூ மாலகாரி வரலாம், மாயனோட தங்கச்சியும் வரலாம், மாயனோட தங்கச்சியும் வரலாம், வரலாம் வரலாம் காட்டு நாச்சி வர தரலாம் தரலாம் காட்டு நாச்சியே.
ஏ வராளா ஏ வராளா ஏ வராளா ஏ வராளா. ஏ குதிச்சு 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 ஆடுறாளா நாச்சியா குமாரி சோடுறாளா கொம்பு கீழா கொம்பு கீழா வெட்ட சொல்லி காளி குலவேத்த போடுறாளா இன்னைக்கு குலவேத்த போடுறாளா.
அடி குதிச்சு குதிச்சு ஆடுறாளா, கும்மரிச்சா போடுறாளா, கொம்புகிறா வெட்ட சொல்லி குலவ போட்டு ஆடுறாளா, அலச்சி அலச்சி ஆடுறாளா, ஆடு வழிதான் கேக்குறாளா, ஆடுகிட வெட்டே சொல்லி ஆட்டா அருளரங்கி ஆடுறாளா, இந்த நேரம் அருளரங்கி ஆடுறாளா.
ஏ ஆடலழகியா அண்ணன் நடகாரியா அழகியா அண்ணன் நடகாரியா அறியாமே அழகு அறியாமே தங்கையா இவ அழகு உள்ள மாரியா. குதிச்சு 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 ஆடுறாளா காளி குமாரி ஜோடுறாளா கொம்பு கீடா வெட்ட சொல்லி காளி குலவ போடுறாளா இன்னைக்கு குலவ போடுறாளா.
அடி உச்சி மகாளியா ஓங்கார நீலியா உச்சி மகாளியா ஓங்கார நீலியா உண்மையான சாமியா இவ உறுதி கொடுத்தது தெய்வமா. குதிச்சு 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 ஆடுறாளா ஆத்தா குமரீச்ச போடுறாளா கொம்பு கேடா விட்ட சொல்லியாத்தா குலவையதா ஏக்குறாளா காளி குலவையதா ஏக்குறாளா.
சர்வபான பொங்குமா சாவபலி கேட்குமா. அதாளுக்கு சர்வபான காளிக்கு சர்வபான பொங்குமா சாவபலி கேட்குமா. சாவலையும் காளியுமா சாவலையும் அறுக்க சொல்லி சத்தமிட்டு ஆடுமா. குதிச்சு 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 ஆடுறாளா காளி உந்தாரி போடுறாளா. கொம்பு கீடா வெட்ட சொல்லி காளி குலவைய போடுறாளா. இன்னைக்கு கொலவ கொலவ குலவைய போடுறாளா காளி குலவைய போடுறாளா.
அடிஜேமலகியா தென்மதுரகாரியா
ஆமே
தேமலகியா தென்மதுரகாரியா திருமாலி தங்கைய இவ தெப்ப குளத்து மாரியா. குதிச்சு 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 ஆடுறாளா ஆத்தா கும்மரீச்ச ஓடுறாளா கொம்பு கேடா எட்ட சொல்லி ஆத்தா குலவையதா ஏக்குறாளா இன்னைக்கு குலவையதா ஏக்குறாளா.
அதுக்கு பான பொங்குமா ஆடு பலி கேக்குமா. அடுக்கு பான அடுக்கு பான பொங்குமா ஆடுபலி கேக்குமா. ஆடுபலி காளியம்மா ஆடுபலி வெட்ட சொல்லி அருளுறங்கி ஆடுமா. குதிச்சு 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 ஆடுறாளா காளி குமாரி போடுறாளா. கொம்பு கீடா வெட்ட சொல்லி காளி குலவைய போடுறாளா. இன்னைக்கு குலவைய போடுறாளா.
சந்தன அழகியா சாந்து போட்டுகாரியா சந்தன அழகியா சாந்து போட்டுகாரியா சரங்கனா தங்கையா சமைய மாரியா. குதிச்சு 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 ஆடுறாளா ஆத்தா கும்மரீச்சோ போடுறாளா கொம்பு ஈட வெட்ட சொல்லி ஆத்தா குலவையதா கேக்குறாளா இன்னைக்கு குலவையதா கேக்குறாளா.
ஏழுவான பொங்குமா எரும பலி கேக்குமா.
காளிக்கு தான் ஏழு மான பொங்குமா எருமபலி கேட்குமா எருமையத்தா காளியம்மா எருமையத்தா இந்த மலை எருமையத்தா வெட்ட சொல்லி ஏறி சாமி ஆடுமா. குதிச்சு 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 ஆடுறாளா காளி குமாரி ஓடுறாளா கொம்பு கீண்டா வெட்ட சொல்லி காளி குலவையதோ போடுறாளா இன்னைக்கு குலவையதோ போடுறாளா.
சதுரமான முகுமா சாமவழி கேக்குமா
பெட்டி எடுத்து பெட்டி எடுத்து பெட்டி எடுத்து ஆடுங்க, கேட்க மாட்டேங்குது. பெட்டி எடுத்து ஆடுங்க சார்,
சருகமான உங்குமா சாமவழி கேக்குமா சாவலத்தை வெட்ட சொல்லி சாமி வந்து குதிச்சு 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 ஆடுறாளா ஆத்தா கும்மரீச்சோ போடுறாளா கொம்பு ஏடா வெட்ட சொல்லி ஆத்தா குலவையேதா ஏக்குறாளா ஆத்தா குலவையேதா.
பெட்டி எடுத்து ஆடுங்க. அடிதான பொங்குமா வண்டி பலி கேட்குமா காளிக்கு தம்பாதான பொங்குமா பன்றி பலி கேட்குமா பன்றியத்தா காளியம்மா பன்றியத்தா வெட்ட சொல்லி பழத்து தத்தா போடுமா. குதிச்சு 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 ஆடுறாளா காளி கும்மரி போடுறாளா கொம்பு கீழா வெட்ட சொல்லி காளி குலவகேத்தோ போடுறாளா இன்னைக்கு குலவகேத்தோ போடுறாளா.
கத்தி தவிக்குதா கருமசாமி ஆடுதா கத்தி தவிக்குதா கருணாய ஏவுதா கடிநாய ஏவி விட்டு கருப்புசாமி ஆடுதா. குதிச்சு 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 ஆடுறாளா ஆத்தா கும்மரீச்சோ ஏடுறாளா கொம்பு கேடா வெட்ட சொல்லியாத்தா குலவையேதா ஏக்குறாளா ஆத்தா குலவையேதா ஏக்குறாளா.
அப்படி சென்னாயத்தா ஏதுமா சேவி வேட்ட ஆடுமா சென்னாயத்தா உன்னை போல சென்னாயத்தா உன்னை போல சென்னாயத்தா ஏழுமா சேவி வேட்டை ஆடுமா சேவி வேட்டை ஆட விட்டு சந்தோஷமா ஆடுமா. குதிச்சு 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 ஆடுறாளா காளி கும்மாரி போடுறாளா கொம்பு கீழா வெட்ட சொல்லி காளி குலவகேத்தோ போடுறாளா இன்னைக்கு குலவகேத்தோ போடுறாளா.
அடி தவி கோதிக்குதா தமிழ் சத்தம் கேக்குதா தவி கோதிக்குதா தமிழ் சத்தம் கேக்குதா தமிழ் சத்தம் அண்ணனோட தமிழ் சத்தம் கேட்டுக்கிட்டு தானாக ஆடுதா. குதிச்சு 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 ஆடுறாளா ஆத்தா கும்மரீச்சோ போடுறாளா கும்புகேடா விட்டு சொல்லி ஆத்தா குலவையேதா ஏக்குறாளா ஆத்தா குலவையேதா ஏக்குறாளா.
ஏகத்தி தாவிக்குமா கருணாயகமா அதான் கத்தி தாவிக்குமா கருணாயமா கருணாயத்தா காளியம்மா கருணாயத்தா ஏவி விட்டு சேவை அடுமா. குதிச்சு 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 ஆடுறாளா காளி குமாரி போடுறாளா குமாரி போட்டுக்கிட்டு ஆத்தா குலவமணியும் கேட்கிறாளா இடைக்கு குலவமணியும் கேட்கிறாளா.
மண்டவோடு மாரியா மயான திரிசூலியா, மண்டவோடு வாரியா மயான திரிசூலியா, மயானமா கொள்ளையில் பழனிசாமி ஆடுதா. குதிச்சு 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 ஆடுறாள ஆத்தா கும்மரீச்சோ ஓடுறாளா. கொம்பு ஏடா விட்டு சொல்லியாத்தா குலவையேதா கேக்குறாளா, இன்னைக்கு குலவையேதா கேக்குறாளா.
ஏ ஒத்த கல்லு ஒத்த கல்லு மோகோட்டியா ஏ ஒய்யார காட்டு நாச்சினி பாத்தியா. அது ஒத்த கல்லு ஒத்த கல்லு மோகோட்டியா எங்க ஒய்யார காட்டு நாச்சினி பாத்தியா. அந்த ஓசூரு சந்தையில கோட்டியா ஓசூரு சந்தையில கோட்டியா அது உனக்காக வாங்கி வந்தா நீ வாப்பியா கடினாச்சி உனக்காக வாங்கி வந்தா நீ வாப்பியா. அது ஆத்தா ஆத்தா மாறி ஆத்தா இவ அழக கொஞ்சம் மாறிங்கத்தா. ஆத்தா ஆத்தா மாறியாத்தா இவ அழக கொஞ்சம் மாறுங்கத்தா.
ரெண்டு கல்லு ரெண்டு கல்லு மூக்கூத்தியா, நீ நினைச்ச வரம் கொடுப்பவளோ நீ வாப்பியா.
சவுண்ட குறைச்சுட்ட.
ரெண்டு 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 கல்லு ரெண்டு கல்லு மூக்கூத்தியா, நீ நினைச்ச வரம் கொடுப்பவள நீ வாப்பியா. இருக்கங்குடி சந்தையில மூக்குத்தியா.
ஐயா தயவு செஞ்சு பிரேக் விட்டு இப்படி வைங்க, கத்த முடியாது எங்களால. தொடர்ந்து எங்களுக்கு வேலை இருக்கு சொல்லிட்டு நான் பெட்டி வச்சா ஒண்ணும் செய்யாது. மூளைக்கு மூளைக்கு பெட்டி வச்சுன்னு நினைக்கலாம். போன வட்டம் இந்த வட்டம் ரெண்டு பெட்டி வச்சுன்னா ஒண்ணும் சுத்தரா கேட்கலாம்.